கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, இன்று நாம் குருக்கள் தினத்தை கொண்டாடுகிறோம். குருக்கள் தங்களது குருத்துவ நாளை நினைவு கூறுகின்றார்கள், நன்றியோடு நினைத்து பார்க்கின்றார்கள். அன்று இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை இன்று மீண்டும் புதுப்பித்துக் கொள்கிறார்கள். தாங்கள் அழைக்கப்பட்டதற்காக அந்த அழைப்பில் நிலைத்து நின்று பணி செய்ய அருள் புரிந்தமைக்காக நன்றி கூற இங்கே குருக்கள் கூடியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மார்கரெட் வார்டு என்ற ஒரு பெண்மணியானவர் ஒரு குருவுக்காக உயிர் கொடுத்தார். நான் கதையெல்லாம் சொல்வதில்லை, வாழ்விலே நடந்த நிகழ்வுகள், புனிதர்களின் வாழ்விலே நடந்த நிகழ்வுகள், நல் மக்களின் வாழ்வில் நடந்த நிகழ்வுகளைத்தான் நான் சொல்வது உண்டு. ஆகவே அந்த பெண்மணியானவர் அந்த குரு கைது செய்யப்பட்ட பொழுது அவர் தவறான விதத்திலே கைது செய்யப்பட்டார், அநீதியான முறையிலே கைது செய்யப்பட்டார் என்று மதமாற்றம் செய்கிறோம் என்று பல குருக்களும் கன்னியர்களும் கைது செய்யப்படுகிறார்கள், சிறைப்படுத்தப்படுகிறார்கள். அல்லது ஏழைகள் எளியவர்கள் மத்தியிலே விடுதலை பணிகள் செய்கின்றவர்களையும் ஒடுக்குகின்றார்கள். அவ்வாறு இந்த குருவும் தவறான விதத்திலே அநீதியான முறையிலே அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அப்படி இருந்த பொழுது அந்த பெண்மணியானவர் மார்கரெட் வார்டு என்பவர் இந்த பணிப்பெண்கள் போன்று வேடம் அணிந்து அந்த எடுத்து சென்ற கூடையிலே சில பழங்களை வைத்து கொண்டு அடியிலே ஒரு கயிறையும் வைத்து, நீண்ட கயிறையும் வைத்து அதை குருவிடம் கொடுத்து விட்டார். அந்த குருவானவர் அந்த கயிற்றை வைத்து அந்த சிறையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக முயற்சி எடுத்தார். அந்த முயற்சியிலே அவர் காயப்பட்டு கீழே விழுந்தார், சிறைச்சாலைக்கு வெளியே உள்ள சோற்றிலே. அதன் பிறகு அவர் கயிறை எடுக்க முடியவில்லை, அது சிக்கிக்கொண்டது. அதனால் அந்த சிறையிலே அதிகாரிகள் அந்த கயிற்றை பார்த்து அதற்கு எப்படி அங்கே வந்தது என்று ஆய்வு செய்து அந்த பெண்மணிதான் வேடமணிந்து அவர் அவ்வாறு செய்திருந்தார் என்பதை கண்டு அவரை கைது செய்தார்கள்.
அவர் தன் குற்றத்தை ஏற்றுக்கொண்டார். ஆம், அந்த குருவானவர் அநீதியான முறையிலே கைது செய்யப்பட்டார், சிறைப்படுத்தப்பட்டார். அவரை விடுவிப்பதற்காக நான் அதை செய்தேன் என்று மறைக்காமல் வெளிப்படையாக உறுதியாக ஏற்றுக்கொண்டார். அவர் இறுதியாக அவர் செய்த குற்றத்திற்காக கொலை செய்யப்பட்டார், தூக்கிலிடப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். இவ்வாறு ஒரு குருவை நேசித்த ஒரு பெண்மணியை பற்றி நாம் நினைக்கின்ற பொழுது குருக்களை நேசிக்கின்ற மக்கள்தான் அதிகம் இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. ஆகவே கடந்த ஆண்டு புனித மேக்ஸ்மில்லியன் மரிய கோல்பே அவர்களை பற்றி நான் சொன்னேன். அப்பொழுது நம்முடைய மறைமாவட்ட தந்தையானவர் சொன்னார், ஏன் நம் மறைமாவட்டங்களிலும் நமக்கு முன்னால் எத்தனையோ குருக்கள் புனிதமான வாழ்வு வாழ்ந்திருக்கிறார்களே, அவர்களை எடுத்துக்காட்டாக சொல்லலாமே என்று நண்பர் குரு சொன்னார். நான் அதை ஏற்றுக்கொண்டேன். அது உண்மைதான். நமக்கு முன்னால் எங்க நாங்கள் குருக்களாக ஆகும் பொழுது இருந்த பல தந்தையர்கள் மிக எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கிறார்கள். மக்களை நேசிப்பதிலே, அவர்களை ஆன்மீகத்திலே வளர்ப்பதிலே அவர்கள் சிறந்த ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது மறக்க முடியா உண்மை. மறைந்த தந்தை இஞ்ஞாசியார் என்பவர் அனுமந்தராயன் கோட்டையிலே பங்கு தந்தையாக இருந்தார் என்பது எனக்கு தெரிய வந்தது. அவர் இங்கே காட்டாஸ்பத்திரியிலே புனித வளனார் கல் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருந்தார். ஆகவே இங்குதான் இருந்தார். அடக்கத்திற்காக திருச்சிக்கு எடுத்துச் செல்ல வேண்டியிருந்தது. நான் இங்கே பங்கு தந்தையாக இருந்தேன். அப்பொழுது ஒரு சில குருக்கள் நீண்ட ஆண்டுகள் அங்கே அனுமந்தராயன் கோட்டையிலே அவர் பணி செய்திருக்கிறார். அவருடைய உடலை அங்கு சிறிது நேரம் வைத்திருந்து மக்களுடைய வணக்கத்திற்கு வைத்துவிட்டு அதன் பிறகு எடுத்துச் செல்லலாம் என்று முடிவு செய்தோம் வட்டார குருக்கள். அப்பொழுது நாங்கள் சென்றது பகல் பன்னிரண்டு மணி இருக்கும். ஆலயத்திலே மணியை அடித்து, இவ்வாறு குருவானவர் இறந்துவிட்டார், நமது பங்கிலே பணியாற்றியவர் இறந்துவிட்டார், அவருடைய உடலானது நம்முடைய ஆலயத்திலே வைக்கப்பட்டுள்ளது என்று சொன்ன பொழுது அங்கே தோட்டங்களிலும் காடுகளிலும் வேலை செய்து கொண்டிருந்த எல்லோரும் வந்துவிட்டார்கள். எங்களுக்காக, இந்த குருவுக்காக நீங்கள் திருப்பலி நிறைவேற்றித்தான் இவருடைய உடலை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். நாங்களும் மக்களுடைய விருப்பத்தை ஏற்று அங்கே அவருக்காக திருப்பலி நிறைவேற்றினோம். ஆலயம் நிறைந்திருந்தது. ஆகவே பல்வேறு வேலைகளில் வீடுகளில் வேலையிலே ஈடுபட்டிருந்தவர்கள் அவ்வாறு உடனடியாக வந்துவிட்டார்கள். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவரை பற்றி தந்தை சாம்சன் அவர்கள் சொன்ன பொழுது, அவர்தான் என்னை குருமடத்திற்கு அனுப்பினார் என்று சொன்னார். அவர் இருக்கும் பொழுது ஊர் இரண்டுபட்டு கிடந்தது, மக்கள் பிளவுபட்டு இருந்தார்கள். அவர்களை ஒற்றுமைப்படுத்தினார், ஆன்மீகத்திலே வளர்த்தெடுத்தார். அவர் இருந்த காலத்தில் மக்கள் ஞாயிறு திருப்பலியை தவறியதில்லை. ஞாயிறு திருப்பலியை தவறவிட்டால் நமக்கு விமோசனமே இல்லை, கஷ்டம்தான் வரும் என்று மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு அவர் மக்களை ஆன்மீகத்தில் வளர்த்தார் என்று பார்க்கிறோம். ஃபாதர் லெவே என்பவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சிவகங்கை மறைமாவட்டத்திலே சருகணியில் மற்றும் இடங்களில் பணிபுரிந்தவர் என்பது நமக்கு தெரியும். அவர் புனித பட்டம் வழங்கப்படுவதற்காக அவருக்கு வேண்டிய அந்த முயற்சியெல்லாம் மேற்கொண்டிருக்கிறது அந்த மறைமாவட்டம். அவரும் சிறந்த ஒரு துறவி, சிறந்த ஒரு துறவி, மக்களை ஆழமாக நேசித்தவர். அது பின்தங்கிய பகுதியாக இருந்த வேளையிலே அந்த பகுதியினுடைய இளைஞர் இளம்பெண்கள் நன்கு படிப்பதற்கு முன்னேறுவதற்கு வாழ்விலே பல காரியங்களை அவர் மேற்கொண்டார். மக்கள் மனதிலே அவர் இடம் பிடித்திருந்தார் என்று எல்லோரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். பல கட்டுரைகள் அவரை பற்றி நான் வாசித்து தெரிந்து கொண்டு இருக்கிறேன். இவ்வாறு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த குருக்கள் நம்மிடையே நிச்சயமாய் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். எனக்கு பங்கு தந்தையாக, முதல் பங்கு தந்தையாக இருந்தவர் தந்தை ஏ தாமஸ் என்பவர். தாடி, நீண்ட தாடி வைத்திருப்பார். அவரை பெரிய குருக்களுக்கு, மூத்த குருக்களுக்கு தெரியும். ஆகவே அவர் நாள்தோறும் பாவ சங்கீர்த்தன தொட்டியிலே அதிக நேரம் அமர்ந்திருப்பார். அவர் கோவிலில் அதிக நேரம் செலவிட்டார். ஜெபமாலை ஜெபிப்பதிலே மாதா பக்தி அவருக்கு அதிகம் உண்டு. அதிலே அவர் நிலைத்திருந்தவர். அவரை பற்றி குறை சொல்வதற்கு இடமே இருக்காது. உலக மீட்பு பசிலிக்காவிலே அவர் இருபத்தி ஏழு ஆண்டுகள் பணிபுரிந்தார். மக்கள் அவ்வளவு தூரம் அந்த குருவை நேசித்தார்கள் என்று பார்க்கிறோம். இவ்வாறாக நான் பல குருக்களை பற்றி சொல்ல முடியும். அவர்களை நாம் பின்பற்றுவோமா? இன்றைய நாளில் அதற்கான வாக்குறுதியை நாம் எடுத்துக்கொள்வோம். பங்கு மக்கள் நம்மை நேசிக்கிறார்கள், நம்முடைய குறைபாடுகளை அறிந்தும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை அறிகிறோம். ஒரு சிலர் பிரச்சனையும் கொடுக்கக்கூடும். நமக்கு வாழ்விலே சிலுவைகள் வேண்டுமல்லவா?
ஆகவே அதற்காக பிரச்சனை, துன்பங்கள், வரும் மன வருத்தங்கள் கொடுக்கக்கூடியவர்களும் இருக்கக்கூடும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாம் அவர்களையும் நேசிக்க வேண்டும், அவர்களுக்கும் நாம் பணிபுரியத்தான் அழைக்கப்படுகிறோம். இவ்வாறாக நாம் மக்களுடைய அன்பை புரிந்து கொண்டு நாமும் அவர்களை ஆழமாய் அன்பு செய்கின்றவர்களாய் இருக்க வரம் கேட்கின்றோம். இன்று அருட்சாதனங்களை நாம் நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் எண்ணெய்கள் மந்திரிக்கப்பட இருக்கின்றன. திருவருட்சாதனங்கள் திருச்சபையிலே, கத்தோலிக்க திருச்சபையிலே நாம் மக்களுக்கு வழங்கும் பெரும் கொடைகள். அதை மக்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள், அதுதான் சிறப்பு. ஆகவே ஞானஸ்நானம் திருமுழுக்கு தொடங்கி இவ்வாறு எல்லா அருட்சாதனங்களையும் அவர்கள் பெறுவதற்கு ஆசை உள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆலயத்திற்கு ஞாயிறு திருப்பலிக்கு தவறுதலாக வராமல் இருக்கின்றவர்கள் கூட தங்கள் பிள்ளைகளுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் அங்கே திருமுழுக்கு கொடுக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு முதல் நற்கருணை வழங்க வேண்டும், ஐந்து வகுப்பு முடித்துவிட்டால் அவர்களை கட்டாயம் வழங்கிவிட வேண்டும் என்று எண்ணக்கூடிய பெற்றோர்கள் தான் அதிகம். அதற்கு குறைவாக உள்ள மக்கள் வேறு குறைவான எண்ணங்களை கொண்டு இருக்கக்கூடும். ஆனால் அதிகமான மக்கள் நிச்சயமாக திருவருட்சாதனங்களில் அதனுடைய புனிதத்தை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். உறுதி பூசலுக்காக செல்கிறேன். அந்த பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவு ஆவலோடு இருக்கிறார்கள் என்பதை நான் காண முடிந்தது. அவர்களிடையே நான் கேள்விகளை எல்லாம் கேட்பதுண்டு. அவர்கள் அதற்கெல்லாம் தெளிவாக பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரும்பாலும் எல்லா பங்குகளிலும் நல்ல விதத்திலே நீங்கள் தயாரித்து அந்த பிள்ளைகளுக்கு ஞான அறிவை ஊட்டி இருக்கிறீர்கள் என்பதையும் காண முடிந்தது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு அருட்சாதனங்கள் நம்முடைய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பெரும் கொடைகள். அதை நிறைவேற்றுகின்ற பாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மகிழ்ச்சி இருக்கிறது. திருமுழுக்கு கொடுப்பதிலே அல்லது முதல் நற்கருணை வழங்குவதிலே, திருமண அருட்சாதனத்தை நிறைவேற்றுவதிலே, அதுவும் உறுதி பூச இறுதி அருட்சாதனம் வழங்குவதிலே நமக்கும் ஒரு நிறைவு இருக்கத்தான் செய்கிறது. நோயுற்றோரை பார்த்து அவர்களுக்காக ஜெபித்து வருவது நமக்கு நிறைவை கொடுக்கின்ற ஒன்றுதான். திருமணம் அருட்சாதனமாக கருதுகிறோம். பல சபைகளில் அப்படி அல்ல. அது ஒரு ஒப்பந்தம், வாழ்க்கை ஒப்பந்தம். மனமுறிவு பெற்றுக்கொண்டு அவர்கள் வேறு திருமணம் முடித்துக் கொள்ளலாம். நாம் அப்படி நினைப்பதில்லை. அது ஒரு திருவருட்சாதனமாக, உடன்படிக்கையாக நாம் நினைக்கின்றோம். ஆகவேதான் மக்கள் ஆலயத்திலே வைத்து திருப்பலியோடு அந்த திருவருட்சாதனத்தை நிறைவேற்றுவதை பொருத்தமாக கருதுகிறார்கள். ஆகவே இத்தகைய அருட்சாதனங்களை நாம் முறையாக மக்களை நல்ல விதத்திலே தயாரித்து வழங்க வேண்டும். பல இடங்களில் திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது அவருடைய பெற்றோரையும் ஞான பெற்றோரையும் அழைத்து அவர்களுக்கு பல அறிவுரைகளை எல்லாம் கூறி எப்படி பிள்ளைகளை அறிவிலும் ஞானத்திலும் வளர்க்க வேண்டும் என்றெல்லாம் விளக்கிச் சொல்லுகின்ற நல்ல அர்ப்பணமுள்ள பங்கு தந்தையர்கள் இருக்க செய்கின்றார்கள் என்பதை பார்க்கிறேன். அவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். இவ்வாறாக எல்லா அருட்சாதனங்களையும் நல்ல தயாரிப்போடு கொடுக்க வேண்டும். திருமணத்திற்கு தயாரிப்பு நடைபெறுகிறது. அது இல்லாமல் பங்கு தந்தையர்கள் சந்தியுங்கள், அந்த மணமக்களை பார்த்து பேசுங்கள். அவர்களுக்கு திருப்பலியிலே மறையுரை ஆற்றுவதோடு தனியாக அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை அறிவுரைகளை வழங்கி அவர்கள் என்னாலும் பிரியாது நிறைவான ஒரு வாழ்வு வாழ அவர்களை வழிநடத்தவும் தவறிவிடாதீர்கள். ஆகவே அன்பு தந்தையரே, உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நாம் நம்முடைய வாக்குறுதிகளை புதுப்பித்துக் கொள்ள இருக்கிறோம். இறைவன் கொடுத்த கொடைக்காக நன்றி கூறுவோம். நாம் தகுதி உள்ளவர்கள் அல்ல, ஆனால் தகுதி உள்ளவராக இறைவன் ஆக்குகிறார் என்ற கருத்தை மனத்தில் கொண்டு நம் வாக்குறுதிகளை புதுப்பித்து நம் மக்களை நேசிக்கின்றவர்களாயிருப்போம். மக்களுடைய அன்பையும் நாம் சுவைத்து மகிழ்வோம். இவ்வாறாக நம்முடைய பணி சிறப்பாக இருக்க இறைவன் அருள் புரிவாராக.